பென்னாகரம் அருகே ஒன்பதாம் வகுப்பு பள்ளி மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சி செய்ததாக கூலிக்கொட்டாய் உயர்நிலைப் பள்ளியில் கணித ஆசிரியராக பணிபுரியும் ஆசிரியர் கோவிந்தன் என்பவரை போக்சோ சட்டத்தில் கைது செய்து விசாரணை. dharamapuri மாவட்டம் இண்டூர் அருகேயுள்ள கூலிக்கொட்டாய் கிராமத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளியில் கோபால் மகன் கோவிந்தன் என்பவர் கணித ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். அதே பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு பயிலும் மாணவியை கடந்த இரு தினங்களுக்கு முன்பு பாடப்புத்தகம் கொடுப்பதாக கூறி கோவிந்தன் பள்ளிக்கு அழைத்துள்ளார். பள்ளிக்கு சென்ற மாணவி அழுதபடியே வீட்டிற்கு வந்து அமைதியாக இருந்துள்ளார். இதனிடையே மாணவியின் பெற்றோர் சந்தேகமடைந்து விசாரித்தபோது ஆசிரியர் கோவிந்தன் தன்னிடம் தகாத முறையில் நடந்து கொண்டார் என்பதை அழுதபடியே கூறியுள்ளார். இதனை கேட்ட பெற்றோர் அதிர்ச்சியடைந்து இண்டூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பெயரில் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு மாற்றப்பட்டு பென்னாகரம் அனைத்து மகளிர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் லதா ஆசிரியர் கோவிந்தனை போக்சோ சட்டத்தில் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ரேட்டுக்கும் போது என்ன கவலை? எப்படி இருந்தாலும் மா மாமனு பார்த்துப்பாங்க. பார்த்து.